சரிங்க.
போய் பார்வையிட்டு போய் பார்த்துட்டு
ரோல் லைட்டு தான்.
உள்ள போய் பேஷண்ட் பார்த்தீங்க
சார்? இல்ல சார், நான் வந்து இந்த செய்தி கேட்ட உடனே முந்தா நேற்று நைட்டு எப்படியாவது இங்க வரணும், இவங்களை சந்திச்சே ஆகணுன்ற ஒரு என்னோட பர்சனல் என் மனசுக்கு வந்தது.
லைட் ரைட்டு மைக் க்ளோஸ்.
பட் எனக்கு வந்து நான் எந்த கட்சி மெம்பரும் கிடையாது, எனக்கு எந்த பேக்கிங்கும் கிடையாது. ஸோ எனக்கு வந்து இந்த பெர்மிஷன்ஸ் எல்லாம் எப்படி கிடைக்கும்னு தெரியல. நேற்று ஃபுல்லாக வெயிட் பண்ணேன். ஓரளவுக்கு சிஎம் சார் வண்டி எல்லாம் போச்சு, எல்லா மினிஸ்டர்ஸ் கிட்டத்தட்ட வந்திருக்காங்க, போயிருக்காங்க. ஸோ இப்போ ஓகே மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால உடனே நான் கிளம்பி வந்திருக்கேன். பட் ஜிஹெச்ல இன்னைக்கு பெர்மிஷன் கிடைக்கல. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். மோஸ்ட்லி ஒன்லி அரசியல்வாதிங்க மட்டும்தான் போகிறாங்க வராங்க. நிறைய போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேறு இருக்குது. ஸோ அதான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்கள சந்திச்சு பேசணுன்னு தான் நான் வந்தேன். அது மோஸ்ட்லி முடியாது. ஸோ இப்போ பாதிக்கப்பட்டவங்க அந்த ஃபேமிலிஸை போய் மீட் பண்ணி ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு தான் வந்தேன்.
இப்போ நீங்கள் உள்ளே போக முடியலையா மேடம்? உள்ளே என்ன சொன்னாங்க உள்ளே போகிறப்ப?
இல்லை சார், நீங்களே பார்க்குறீங்க. இல்லை, ஒன்லி பார்ட்டி மெம்பர்ஸு, அதுலேயும் கட்சி தலைவர் ஹை பொசிஷனில் இருக்கிறவங்க தான் அலோவ் பண்ணுறாங்க. I am an individual, so எனக்கு வந்து அவங்க அலோவ் பண்ணல. ஆமாம், அந்த மீட்டிங் நடந்த இடத்துல போய் பார்த்துட்டு வந்தேன். நிறைய பேர்கிட்ட பேசினேன். ஏன்னா லைவ்ல அவங்க பேசினதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அங்கே இருந்து பார்த்துருக்காங்க என்ன நடந்ததுன்னு. போய் பாருங்க, ரொம்ப சின்ன இடம் சார். இப்போ ரோட்டு ஹாஃப் சைஸ்ல தான் இருக்கு. நடுவில் ஒரு டிவைடர், அந்த சைடு ஒரு பள்ளம். அந்த ஃபென்ஸ் எல்லாம் அது கட்டுறதுக்கும் அங்கே இடம் இல்லை. அந்த லைட்ஸ், ஸ்பாட் லைட் வைக்கிறதுக்கும் அந்த கம்பம் எல்லாம் வச்சிருக்காங்க. ஓகே, பட் பவர் கட் பண்ணிட்டாங்க நடுவில். அந்த பவர் கட் பண்ண நேரத்துல 10-15 நிமிஷம் நிறைய பேர் பேனிக் ஆயிட்டாங்க. எதிர்பார்த்த க்ரௌடு 10,000. யார் எதிர்பார்த்தாங்கன்னு தெரியல. 10,000த்துக்கு மேலேயே மதுரையிலேயே இருந்திருக்கு. ஸோ இவங்க எந்த கணக்குல 10,000ன்னு சொன்னாங்க எனக்கு தெரியல. அப்படியும் காலையிலேருந்து பார்த்த க்ரௌடே வந்து 20,000த்துக்கு மேலே இருந்திருக்கு மத்தியானம் வரை. அது பார்த்து கூட இவங்க வந்து பர்மிஷன் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்களா? ஸோ அது ஒரு மிஸ்டேக்கு, லொக்கேஷனே மிஸ்டேக்கு. அதுக்கப்புறம் மரத்துல எல்லாம் ஏறி அந்த ஃபேன்ஸ் வந்து ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க அந்த ஆர்வத்துல அது பார்க்க முடியலையே, விஜய் சாரை பார்க்க முடியலையே, மரத்தெல்லாம் ஏறி டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறி அங்கேருந்து கீழே விழுந்து நிறைய ஆட்கள் மேல அவங்க விழுந்து அப்படி இறந்தவங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
மேடம்
இது இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கவே கூடாது.
கொஞ்சம்
நிறைய
திரும்ப
கொஞ்சம் திரும்பிக்கங்க.
லெவல்ஸ்ல இது நான் வந்து
கொஞ்சம் எப்படி?
கொஞ்சம் பேன் பண்ணி இப்படி திரும்பிங்க.
கொஞ்சம் முன்னாடி.
பிளேம் கேம் தான நேரம் கிடையாது. அரசியல் பத்தி பேசுற நேரமே கிடையாது. இது மக்கள் கூட நிக்கணும், அவ்வளவுதான் என்னோட நோக்கம்.
மேடம், நீங்க சொன்னனால கேட்குறேன். இப்போ வந்து கடுமையான கூட்டம் இருந்துச்சு அப்படிலாம் சொன்னீங்க. கரண்ட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம். அது விஜய்க்கு வந்து இப்போ அதிகமான க்ரௌடெல்லாம் வர்றாங்க. ஏதாவது சதி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா உங்க பார்வையில?
சார், வித்தவுட் ப்ரூஃப் நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது சார்.
இல்ல, அவங்க அப்படி சொல்றாங்க, தவெக அப்படி சொல்றாங்க.
ஆமா, எல்லாரும் தான் அப்படிதான் சொல்றாங்க. நானும் வந்து ட்வீட் போட்டதுல don't play cheap politics opposers அப்படின்னு தான் போட்டேன். இப்போ விஜய் சார் மேல செருப்பு கழட்டி எல்லாம் அடிச்சிருக்காங்க, அது சப்போர்ட்டர்ஸா இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து இந்த ஒரு சுச்சுவேஷனை அட்வான்ஸ் மாதிரி தோணுச்சு. ஸோ இந்த நேரத்துல நான் என்ன சொல்றது அப்படின்ற ஒரு இது இருக்கும். வேற எதுவுமே அவாய்ட் பண்ணி பயந்து போன மாதிரி எல்லாம் சத்தியமா இல்லை. யாரு?
விஜய்.
அவங்களே வாலண்டரியா?
ஆமா. இதெல்லாம் அவர் வந்து அதை மீண்டு வரணுமா, என்ன பண்ணணும்? அவர் வந்து இப்படியே முடங்கிடக்கூடாதுல்ல. ஏன்னா அவர் அரசியல்னா எல்லாத்தையும் சந்தி.
சார், ப்ராக்டிக்கலி நம்ம பேசணும்னா, ஏன்னா இந்த நேரத்துல இதுக்கு நம்ம பேச வேண்டிய விஷயமே கிடையாது. அதை பத்தி எல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. பட் ஒரு புது கட்சி அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மக்களை சந்திச்சாதான் மக்களுக்கு அவங்க மேல ஒரு நம்பிக்கை வரும். பட் இந்த ஒரு சம்பவம் வந்து totally out of the expectation sir. இது வந்து யாருமே எதிர்பார்க்கல. அவங்க இப்போ இருக்கிற அந்த மனநிலையில அப்படி சொல்லியிருக்கலாம். பட் இவங்க மட்டும் சுற்றுப்பயணத்தை ஸ்டாப் பண்ணி மற்ற பார்ட்டிஸ் எல்லாம் அது பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆஸ் அ பார்ட்டி வந்து இவங்களுக்கு அதோட அது பார்ட்டிக்கான விசிபிலிட்டி மோசம். ஸோ அது பண்ணக்கூடாதுன்னு தான் நான் ஃபீல் பண்றேன். ஆனால் கட்டாயம் இது காவல்துறை அதிகாரிகளுக்கும் சொல்றேன், ஆளும் அரசுக்கும் சொல்றேன், நெக்ஸ்ட் எங்கே இந்த கேம்பெயின் இங்க பெர்மிஷன் கொடுத்தாலும் 1000 வாட்டி யோசிச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணி அது சரியான இடமா, சரியான கூட்டத்துக்கு எவ்வளவு பாதுகாப்பு தேவை, அங்கே வர்ற கூட்டத்துக்கு தண்ணி பேசிக் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தே ஆகணுன்ற எல்லா 100 வாட்டி 1000 வாட்டி யோசிச்சு அதுக்கப்புறம் பர்மிஷன் கொடுங்க. அது டிலே ஆனாலும் பரவாயில்ல, அந்த கேம்பெயின் கேன்சல் ஆனாலும் பரவாயில்ல, உயிர்கள் முக்கியம், அவ்வளவுதான்
ப்ரெஸ் மீட்டுக்காக வந்து திருச்சிலையும் கேட்குறாங்க, அதை தாண்டி சென்னையிலையும் கேட்குறாங்க. ரெண்டு இடத்துலையுமே அவர் புறக்கணிச்சிட்டே போறாரு. ஏன் அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம்னு ஒரு ஆறுதலாக இருந்திருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். அதான் சொன்னேன், அவங்களுடைய மனநிலை இப்படிப்பட்ட ஒரு என்ன பார்க்க வந்தவங்க இப்படி ஆயிடுச்சேன்ற ஒரு வேதனை இருக்கும்.
அண்ணா எங்கிட்ட வாங்க.